தமிழில் பிறந்து தமிழால் வளர்ந்து தமிழால் உயர்ந்து தமிழை உயர்த்திய தமிழ் சான்றோர்களை வணங்கி கவிஞர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் இயற்றிய செல்மொழி என்ற கவிதை வரிகள் உங்களுக்காக மொழிகிறேன். ஒளிக்கடலில் முதல் முதலாய் உதித்து வந்த பேரலையே, பிறந்த நாள் அறியாத பேரழகே, பிற மொழிகள் இறந்த நாள் காணே நிதமிளமை பெற்று வந்தவளே, நல்லினவும் மெல்லினவும் வளமான இடையினவும் நல்லினமாய் ஒன்றுபட்டு நடக்கவை செய்தவளே, இமயத்தில் கொடியேற்றி இருமாந்திருப்பவளே, சமயங்கள் அனைத்தையும் சமமாக மதித்தவளே, அகம் நீ புறம் நீ என் ஆருயிரும் நீ, எங்கள் முகம் நீ முகரை நீ முடியாத புகழும் நீ, முடிவில் வணங்குவதென் பழக்கம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
கவிஞர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் இயற்றிய செல்மொழி என்ற கவிதை வரிகள் உங்களுக்காக மொழிகிறேன். ஒளிக்கடலில் முதல் முதலாய் உதித்து வந்த பேரலையே, பிறந்த நாள் அறியாத பேரழகே, பிற மொழிகள் இறந்த நாள் காணே நிதமிளமை பெற்று வந்தவளே, நல்லினவும் மெல்லினவும் வளமான இடையினவும் நல்லினமாய் ஒன்றுபட்டு நடக்கவை செய்தவளே, இமயத்தில் கொடியேற்றி இருமாந்திருப்பவளே, சமயங்கள் அனைத்தையும் சமமாக மதித்தவளே, அகம் நீ புறம் நீ என் ஆருயிரும் நீ, எங்கள் முகம் நீ முகரை நீ முடியாத புகழும் நீ, முடிவில் வணங்குவதென் பழக்கம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.